Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வேங்கடரமணபாகவதர், அதாவது தியாகையருடைய பிரதான சிஷ்யர். தியாகையர் பாடுவார் எந்தரோ மாகானுபவலோ அப்படின்னு சொல்லி. அதுபோல் அந்த கர்நாடக இசை உலகிலே ஒரு மகானுபவர் அப்படின்னு சொல்லலாம் வேங்கடரமண பாகவதரை. அவரை பற்றி, அவருடைய வாழ்க்கையை பற்றி, அவருடைய கீர்த்தனைகள் பற்றி, அவருக்கும் அவருடைய குருவுக்குமான பக்தியை பற்றி நமக்கு சொல்லிக் கொண்டிருப்பவர் சென்னை வேங்கடரமண பாகவதர் சங்கீத சமாஜம் அதனுடைய செக்ரட்டரி திருமதி விஷ்ணுபிரியா சுதர்ஷன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் இணைந்து நமக்கு வெங்கடரமண பாகவதரை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வணக்கம். இப்போது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. அதாவது தியாகையருக்கு பல சிஷ்யர்கள் இருந்தாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். அவருடைய நேரடியான இசை வாரிசு அல்லது பிரதான சிஷ்யர் வேங்கடரமண பாகவதர் தானா?
தியாகராஜருக்கு வந்து ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய டிசிபிள்ஸ் இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அவர்கிட்ட வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க, அவருடைய பாடல்களை வந்துட்டு பாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவருக்கு பிரதான சிஷ்யர்கள் அப்படின்னு சொன்னால் அவருடைய சொந்த தாய்மாமா, அவருடைய பையன், அதாவது மானாம்புச்சாவடி வெங்கட சுப்பையர், பட்னம் சுப்பிரமணிய ஐயர், அதுக்கப்புறம் நம்மளுடைய வெங்கட்ரமண பாகவதர், அவருடைய மகனான கிருஷ்ணசுவாமி பாகவதர். இப்படி தான் இதுதான் கொஞ்சம் நமக்கு வந்து ஃபெமிலியராக தெரிய வந்திருக்கு. ஆனால் இவங்களில் வந்துட்டு தியாகராஜனுடைய பாடல்களை வந்து நிறைய பரப்புனது அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வெங்கட்ரமண பாகவதர் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு இது வரைக்கும் எவிடன்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஏன்னா அவருடைய சொந்த அக்கா மகனான அந்த மானாம்புச்சாவடி வெங்கட சுப்பையரும் வந்துட்டு நிறைய கீர்த்தனைகளை வந்து அவர் எழுதியிருக்காரு தியாகராஜர் பாட பாட அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். ஆனால் நிறைய பாடல்களை வந்துட்டு அவர் நொட்டேஷனாக மாற்றினது, அவர் எழுதினதை திரும்ப இவர் வந்து கையால் எழுதி அந்த பாம் லீவ்ஸ் தான் நமக்கு வந்து இருக்கிறது அப்படின்னா இவரோடது தான் அப்படின்றது ஓரளவுக்கு நமக்கு எவிடன்ஸாக தெரியுது. ஆகையால் அவர் வந்து ஒரு பிரதான சிஷ்யர் அப்படின்னு அப்படிதான் நம்ம சொல்ல முடியும்.
ஓஹோ, அதாவது என்ன சொல்லலாம் அப்படின்னா இத்தனை பேர் ரெக்கார்ட் பண்ணியிருந்திருப்பாங்க.
பண்ணியிருந்திருப்பாங்க, நமக்கு வந்துட்டு கொண்டு வந்தது அப்படின்னு எவிடன்ஸாக நமக்கு தெரியறது இவர் தான் அப்படின்ற அடிப்படையில் நம்ம அவர் தான் பிரதான சிஷ்யர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
கரெக்ட். ஆமாம், யார் மூலமாக நாம் தியாகையரை அறிந்து கொண்டோம் அப்படிங்கிறது விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சரியாக சொன்னீங்க. அடுத்ததாக வேங்கடரமண பாகவதர் இருக்கார் இல்லையா, இவருக்கு வந்து வாரிசுகள் அல்லது சிஷ்ய பரம்பரை உண்டா? அதனுடைய கண்டினியூவேஷன் இன்னைக்கு இருக்கா?
வெங்கட்ரமண பாகவதருக்கு வந்து அவருடைய சீடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகன்களே முதல்ல வந்து அவருடைய சீடர்களாக இருந்திருக்காங்க. கிருஷ்ணசுவாமி பாகவதர், ராமசுவாமி பாகவதர்னு. அது இல்லாமல் வந்துட்டு மைசூர் சதாசிவராவ் அப்படின்னு அவர் ஒரு இசை பண்ணார், அவருமே அவர்கிட்ட கற்றுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி பல்லவி எல்லையர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமான ஒரு கம்போசர், அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெங்கட்ரமணருடைய சிஷ்யர் தான். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கடசூரி சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவோம், ஐயம்பேட்டை வெங்கடசூரி சுவாமிகள், அவரும் ஒரு பிரதான சிஷ்யர். அவர் வந்து நிறைய மேனுஸ்கிரிப்ட்ஸ் வந்து அவர் நிறைய பண்ணியிருக்கார். அதனால நிறைய பேர் இருந்திருக்காங்க. அது இவங்கெல்லாம் நம்ம அவருடைய சிஷ்யர்கள்னு தெரிஞ்சிருக்கோம். பட் அவங்களுடைய அடுத்தடுத்த வாரிசுகள் இப்போ இருக்காங்களா அப்படின்றது நம்மளால கண்டுபிடிக்க முடியல, ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல.
ஏன்னா இவங்க தான் அந்த பரம்பரையில வந்திருக்காங்கன்றது நமக்கு யாருமே தெரியல. இதுக்கப்புறம் கண்டுபிடிக்கணும் கண்டிப்பாக. அதனால இதுதான் வந்துட்டு மேஜர் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்கவுங்க அந்த குடும்பத்துல உள்ள வாரிசுகள்லாம் அதை தொடர்றாங்களா இல்லையா நமக்கு தெரியல.
ஓகே.
ஆமா
இப்படி சொல்லும்போது வேங்கடரமணபாகவதர் வாழ்ந்த காலம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருந்து கிட்டத்தட்ட ஒரு 250 இயர்ஸ் முன்னாடி இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
இப்போது இருந்தாலுமே கூட இவ்வளவு ஒரு பெரிய காலம் இருந்தாலும் கூட ஒரு பக்கம் தியாகையருடைய கீர்த்தனைகளை அவரை காப்பாற்றியிருக்கார். அதே போல் இவரும் சொந்தமாக கீர்த்தனைகள் எழுதியிருக்கார் இல்லையா?
ஆமா ஆமா.
அதில் பிரதானமான சில கீர்த்தனைகள் அல்லது வந்து முக்கியமான பாடல்கள் அதை கொஞ்சம் பாடியுமே காட்டினா கூட நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இவருடைய பாடல்கள் வந்து கிட்டத்தட்ட நிறைய பாடல்கள் வந்து இவர் பாடியிருக்கார். ஆனா நமக்கு வந்துட்டு ஒரு 80-90 கீர்த்தனைகள் தான் கிடைக்கப்பெற்றிருக்கு. அது வந்து நோட்டேஷனா பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அதனால நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப மினிமம் தான். அவர் நிறைய எழுதியிருக்காரு, நமக்கு கிடைச்சது அவ்வளோதான். அதுலேயும் பாடப்படுறது வந்து ரொம்ப கம்மி. அதில் நம்மளுக்கு ரொம்ப ஃபெமிலியராக தெரியப்படுற ஒரு சில பாடல்கள் என்னன்னா, நம்ம சங்கராபரணம் ராகத்தில் அமர்ந்த குருச்சரணம் பஜரே, அது ஒரு 2 லைன் பாடுறேன்.
ம்.
குருச்சரணம் பஜரே ஹே மானச துரித குணம் தியஜரே ஹே மானச குருச்சரணம் பஜரே ஹே மானச துரித குணம் தியஜரே ஹே மானச குருச்சரணம் பஜரே. இந்த ஒரு பாடல். அது இல்லாமல் ஆனந்த பைரவி ராகத்தில் அமைஞ்ச guruvaramahimala, அது எல்லாருமே பாட வர ஒரு ராகம்.
ஆமாம்.
அதே போல் மோகன ராகத்தில் அமைஞ்ச வந்து ராதா ரமண ரக்ஷமாமனிசம் ராதா ரமண ரக்ஷமாமனிசம் ராதா ரமண, இது ஒரு ஃபெமிலியரான கீர்த்தனை.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பூர்வி கல்யாணி ராகத்தில் அமைஞ்ச வதரசனே ஸ்ரீ குரு பிரபாவம் வாஞ்சித பலம் ததாதி வதரசனே ஸ்ரீ குரு பிரபாவம் வாஞ்சித பலம் ததாதி வதரசனே ஸ்ரீ குரு பிரபாவம். இதுவும் ரொம்ப ஃபெமிலியரான பாட்டு.
கேட்கவே ரொம்ப இனிமையாக இருக்குது.
ஆமாம். அதே போல் வந்து பரவசமாயனூரா, ராரா வசுதேவ, இப்படி ஒரு 7-8 பாட்டுகள் வந்து நிறைய ரொம்ப ஃபெமிலியராகவே பாடிக்கிட்டு வராங்க.
ம்.
இதெல்லாம் அவருடைய ரொம்ப முக்கியமான கீர்த்தனைகள்னு தான் சொல்லணும்.
ஓ. ஆஹா. guruvaramahimala அப்படிங்கிறது தன்னுடைய குரு மீது.
ஆமாம். அதாவது குருச்சரணம் பஜரே குருவரு மகிமலை, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவருடைய குரு பக்தியை காமிக்கிற மாதிரி தான் அவர் எழுதியிருக்கார்.
ஓ.
அந்த குருச்சரணம் பஜரையில பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய குருவை பத்தி, குருவனுடைய வம்சமான காக்கர்ல வம்சம், அவருடைய தந்தையான ராமபிரம்மம், அதுக்கப்புறம் வந்து அவர் எந்த மாதிரி நாதோபாசனை வந்து பெற்றாரு, அவர் எவ்வளவு ராமபக்தியில இருந்தாரு, எப்படி நாரதனுடைய அந்த அருளை பெற்றாரு, இது எல்லாத்தையுமே டீட்டெயிலா வந்து அவர் அந்த குருச்சரணம் பஜரையில வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். அதே மாதிரி
இப்போ இந்த பாடலே வந்து தியாகையருடைய வாழ்க்கையை டாக்குமெண்ட் பண்ண மாதிரி தான்.
டாக்குமெண்ட் பண்ண மாதிரி தான். அதே மாதிரி வதரசனேன்ற அந்த பாட்டுலையுமே சரி, தியாகராஜர் வந்து அவருடைய தந்தையான ராமபிரம்மம் வந்து அவர் வந்து பண்ண புண்ணியத்தின் அடிப்படையில வந்து அவர் மகனா கிடைச்சிருக்காரு அப்படின்றத வந்து அவர் அங்க கோட் பண்ணியிருக்காரு அந்த பாட்டுல.
கிரேட். ஓ,
அதனால அவருடைய குருவை பத்தி ஃபுல்லா டாக்குமெண்ட் பண்ணது இந்த ஒரு 2-3 பாட்டுல கண்டிப்பா அவர் வந்து சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும்.
சூப்பர். பொதுவாகவே இந்த பாடல்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தங்களுடைய முத்திரை வந்து பதிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க முடியும் போது.
ஆமா ஆமா
அந்த மாதிரி பாகவதருடைய முத்திரை என்னது?
ஆமா. இதுல வந்து எந்த ஒரு கம்போசருமே அந்த சரணம் கடைசியில முடியும் பொழுது அவங்களுடைய பேரை வந்து முத்திரையா பதிப்பாங்க இல்லையா?
ஆமாம்,
கோபாலகிருஷ்ண பாரதினா அவருடைய பேரு, தியாகராஜர்னா தியாகராஜனே வந்துரும். இவர் வந்து தன்னுடைய ஊரான அந்த ஐயம்பேட்டை தான் வந்து சமஸ்கிருதத்துல ராமச்சந்திரபுரா அப்படின்னு சொல்றோம். அந்த ராமச்சந்திரபுர வர ஸ்ரீ வெங்கட ரமண பாகவதர்னு கம்ப்ளீட்டா அவருடைய ஊரு பேரோட சேர்த்து தான் அந்த முத்திரையா வந்து அவர் வைக்கிறார். ஆக்சுவலா சமதமாதி ஷட்குண பரிபூர்ணம் அமிதகான சாஸ்திரார்த்த நிபூர்ணம் அமல ராமச்சந்திர புரவர வெங்கட ரமண பாகவத விமல ஹிருதிஸ்தம் குருச்சரணம் பஜரே. ஆக அவருடைய எல்லா பாடலுமே ராமச்சந்திரபுர வரஸ்ரீ வெங்கடரமண பாகவதன் கம்ப்ளீட்டா அவருடைய ஊரு அவருடைய பேரை வந்து ஃபுல்லாவே வர்ற மாதிரி தான் முத்திரையாவே அவர் வச்சிருக்கார்.
சூப்பர். அப்போது ஒரு பாடல் கேட்குறோம் அப்படின்னா இந்த பேரை வச்சு அவருடைய பாடல்னு கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம். ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. அடுத்ததாக இந்த கர்நாடக சங்கீத உலகத்துக்கு வேங்கடரமண பாகவதருடைய கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அதாவது ஒரு குரு சிஷ்யர் இருக்காங்க அப்படின்னா இப்போ நம்ம அவர்கிட்ட பாட்டு கற்றுக்குறோம், நம்ம மட்டுமே வெறுமனே அந்த பாட்டை பாடிக்கிட்டே இல்லாமல் இதை அடுத்த லெவல், அடுத்த செட் ஆஃப் ஜெனரேஷனுக்கு அதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம எந்த வகையிலும் அதை செஞ்சாகணும். அதில் முக்கியமாக எத்தனையோ டிசைபிள்ஸ் வந்து நம்ம தியாகராஜருக்கு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அந்த பாட்டை வந்து கற்றுக்கிறதுல ஆர்வமாக இருந்தாங்க. நம்முடைய வெங்கட்ரமண பாகவதர் வந்துட்டு அதை எப்படியாவது அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக அதை ஃபுல்லாகவே அவர் வந்து ஸ்கிரிப்டாக ஆக்கி அதை வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருந்ததால தான் இப்போ நம்ம வந்து ஆமாம் ஓலைச்சுவடிகளில் தன் கையால் நொட்டேஷனாக அவர் எழுதி வச்சிருக்கார்.
ஓலைச்சுவடிகளில் எழுதி வைக்கிறார்.
அதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு அதெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கோம். நிறைய அவருடைய பாடல்களையும் அவர் அந்த மாதிரி எழுதியே வச்சிருக்கார். இது எல்லாமே வந்து மதுரை சங்கீத சௌராஷ்டிரா சங்கீத மியூசியத்தில் வந்து அவங்க அதெல்லாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓ,
அதை வச்சு தான் நம்ம வந்துட்டு நிறைய அவருடைய பாடல்களையும் நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். தியாகராஜருடைய பாடல்களும் அப்படி தான் பரப்பப்பட்டிருக்கு நிறைய.
அந்த வகையில் சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாகையருடைய பாடல்கள் கிடைச்சதுக்கு பெரிய காரணம் இவர் தான்.
அவரும் ஒரு காரணம். ஆமாம், மிகப்பெரிய காரணம் அவர். ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இதுவே ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லலாம்.
அவர் மட்டும் இல்லாமல் அவருடைய மகனான கிருஷ்ணசுவாமி பாகவதர் தான் வந்து தியாகராஜனுடைய முக்தி வரைக்கும் அவர் கூடயே டிராவல் பண்ணவர். அதனால சொல்லப்போனால் இவரை விட அவருமே கூடயே இருந்து நிறைய சங்கீதம் அவர் முக்தி அடைகிற வரைக்கும் பாடிக்கிட்டே தான் இருந்திருப்பார் இல்லையா?
ஓ
அது வரைக்குமே வந்து அந்த பாடல்களெல்லாம் அவரும் கையால் எழுதி, அவரும் இவரும் தான் மெயினாக அதை வந்துட்டு கையால் எழுதி அதை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணசுவாமி பாகவதர் வந்து நம்ம CM Chinnappa Mudaliar வந்து oriental notation of Indian music அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கார். அதில் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், சதாசிவராவ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கம்போசர்ஸ்னுடைய பாடல்களை அவர் நொட்டேஷன் பண்ணி புக்காக பப்ளிஷ் பண்ணியிருக்கார். அதில் தியாகராஜர்னுடைய ஒரு 70-80 பாடல்களை நொட்டேஷன் பண்ணியிருக்காருன்னா அந்த நொட்டேஷன் எல்லாம் வந்து ப்ரூஃப் பார்த்து கரெக்ட் பண்ணது வந்து நம்மளுடைய வெங்கட்ரமண பாகவதனுடைய மகனான கிருஷ்ணசுவாமி பாகவதர் தான் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம்.
ஓ
அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல்கள்லாம் அழிஞ்சிடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காகவே கிருஷ்ணசுவாமி பாகவதர் வந்து என்ன பண்ணுவார்னா, டெய்லியும் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் தியாகராஜர்னுடைய ஒரு 10 பாடல் டெய்லியும் பாடுவாராம்.
ஓ
டெய்லி பாடி, அதாவது அந்த வருஷத்துக்கு 360 நாள் இருக்குன்னா அந்த 360 நாள்லையுமே 3600 பாடல். அதாவது இன்னைக்கு 10 பாட்டு பாடினார்னா அந்த பாட்டு மறுநாள் ரிப்பிட்டேஷன் வராது. ஏன்னா இப்படியே பாடிட்டே போனாதான் அந்த பாட்டில் அந்த டச் இருக்கும், மறக்காம இருக்கும், வேற வழி இல்லை இல்லையா?
அப்படி.
அது மறக்காம இருக்கணும், அது இருக்கணும் அப்படின்றதுக்காகவே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த மாதிரி ஒரு கோல் வந்து அவர் வச்சிருந்து டெய்லி ஒரு 10 10 பாட்டா அந்த வருஷம் முழுக்க அவர் பாடி பாடி திரும்ப திரும்ப அதை வந்து பாடிக்கிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த அந்த ஒரு விஷயத்தை அவர் பண்ணியிருக்கார் அப்படின்னு கேள்விப்படுறோம் நம்ம.
ஆமாம், ஆச்சரியமான ஒன்று தான்.
ஆமாம்
ஆக்சுவலி என்ன, இன்றைக்கி நமக்கு வித்தியாசமாக இருக்குது இது கேட்கும்போது. ஏன்னா இன்றைக்கி நமக்கு ரெக்கார்டிங் சிஸ்டம் வந்துருச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ரெக்கார்டிங் சிஸ்டம் இல்லாத காலத்தில் காதால் கேட்டு மனப்பாடம் பண்ணி அதை திரும்ப திரும்ப பாடுவது ஒன்று தான் வந்து ஒரு பாடலை காப்பாற்றுற வழி.
ஆமாம் ஆமாம்
ஸோ தன்னையே ஒரு தன்னுடைய மூளையே வந்து ஒரு டாக்குமெண்டிங் டிவைஸாக அவர் பயன்படுத்தியிருக்காரு.
ஆமாம். கண்டிப்பா கண்டிப்பா. அவர் ஒரு டிவைஸாவே இருந்துகிட்டு தான் அவர் இத்தனை விஷயங்களுமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு.
அப்பா, கிரேட் கான்ட்ரிபியூஷன்.
ஆமா
எப்படி தமிழுக்கு வந்து உவேசா வந்து ஓலைச்சுவடிகள் எல்லாம் காப்பாற்றி அடுத்து நூல்களாக மாற்றினாரோ அதுபோல் பாடல்களை எல்லாம் வந்து ஓலைச்சுவடிகளாக காப்பாற்றினது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா. கண்டிப்பா.
இன்னும் தொடர்ந்து வேங்கடரமண பாகவதரை பற்றி நிறைய பேச வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.